என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் எட்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு குற்றம் செய்யவில்லை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. யூதருக்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை. அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்து பத்து. பவுலடிகளாரின் விசாரணை மூன்றாம் முறையாக தொடர்கிறது. முதலாவது சேனாபதி விசாரித்தார். அடுத்து ஃபேலிக்ஸ் என்ற தேசாதிபதி விசாரித்தார். இப்போதும் தேசாதிபதி தான் விசாரிக்கிறார். இவர் ஃபேலிக்ஸ்க்கு பதிலாக வந்தவர். எத்தனை பேர் விசாரித்தாலும் பவுல் எதையும் மாற்றி பேசப் போவதில்லை. தண்டனைக்கு அஞ்சாமல் உண்மை பேசுகிறவர்கள் எத்தனை பேர் கேட்டாலும் எத்தனை முறை கேட்டாலும் ஒன்றையேதான் சொல்வார்கள். அப்படியே பவுல் மீண்டும் மீண்டும் தான் நிரபராதி என்பதை உறுதிப்படுத்துகிறார். அவர் யூதருக்கு அநியாயம் செய்யவில்லை. யூத வேத பிரமாணத்திற்கு மாறாகவும் எதுவும் செய்யவில்லை. தேவாலயத்தை தீட்டுப்படுத்தவில்லை. இப்போது கூடுதலாக ஒன்றையும் சேர்த்துக் கொள்கிறார். ராயனுக்கு விரோதமாகவும் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்கிறார். பெஸ்து யூத மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்று யோசிக்கிறார். அவர்களே பவுலை எருசலேமுக்கு அழைத்து செல்வதாக கூறி வழியில் அவரை கொன்று போட வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டுகின்றனர். யூதருக்கு தயவு பாராட்டும் வகையில் பெஸ்து எருசலேமுக்கு போய் விசாரணை நடத்தலாமா என்று கேட்டபோது பவுல் அதற்கு முற்றிலுமாய் மறுத்ததோடு ரோம ராயர் முன் தன்னை விசாரிக்க வேண்டும் என்று உறுதிபட சொல்லிவிடுகிறார். யூதர்கள் சமய வெறியினால் பவுல் கூறும் கிறிஸ்துதான் மேசியா என்ற சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் அவர்களது வேதமான நியாயப்பிரமாணத்தின்படி குற்றமற்ற ஒருவனை தண்டிக்க கூடாது என்பதை கூட அறியாது கண்மூடித்தனமாக பவுலை பகைத்து கொல்ல முனைகிறார்களே. இத்தகைய சமய வெறி நமக்கும் கூடாது. நாம் படிக்கிற வேத நெறிகளின்படி நாமும் நடக்க வேண்டும். எத்தனை முறை வேதம் படித்தாலும் என் இஷ்டப்படித்தான் நடப்பேன் என்பது எப்படி நியாயமாகும்? சமயப்பற்று இருக்க வேண்டும், ஆனால் சமய வெறி கூடாது. ஆனால் இப்போது நம் நாட்டில் சமய வெறி வளர்கிறது.
நம் விருப்பப்படி நடவாதவர்களை எல்லாம் குற்றவாளிகள் என்று தீர்மானிப்பதும் தண்டிப்பதும் மாபெரும் பாவம். பவுல் ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய ஊழியங்கள் இன்னமும் உண்டு. எனவே ஆண்டவர் அவரை பத்திரமாக பாதுகாக்கிறார். பவுல் ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய ஊழியங்கள் இன்னமும் உண்டு. எனவே ஆண்டவர் அவரை பத்திரமாக பாதுகாக்கிறார். ஜெபம். தேவனே, சத்துருக்கள் சூழ நின்று குற்றம் சாட்டும்போது ஞானமாய் பேசும் கிருபையை தாரும். ஆமேன்.